எல்லோருக்கும் மகிழ்ச்சி வணக்கங்கள். இன்றைய சிறப்பு பதிவு ஒரு வித்தியாசமான விஷயத்தை பற்றியது. பொதுவாக கல்லிலே கலைவண்ணம் கண்டான் என்று கல்லில் சிலை வடிப்பார்கள் சிற்பிகள். பின்பு அச்சிலை கடவுளாகிவிடும். பல திரைப்படங்களில் நாம் பார்த்த ஒரு காட்சியை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். கோவில் பூசாரி சிறுவனாக இருக்கும் தன் மகனை அன்று சுவாமிக்கு நைவேத்தியம் செய்ய சொல்லியிருப்பார். இந்த சிறுவனும் நைவேத்தியம் செய்வது என்பது சாமியே வந்து சாப்பிடும் என்கிற எண்ணத்தில் தன்னை வருத்தி இறைவனை அழைத்து அவரை சாப்பிட வைப்பான். விஷயம் தெரிஞ்ச பூசாரி, மகனை நீ பொய் சொல்கிறாய், இதெல்லாம் நடக்காது என்று அடி வெளுத்து வாங்குவான். பிறகு இறைவனின் திருமேனியில் பூசாரி அடித்த அடையாளம் இருப்பது தெரிந்து உள்ளன்போடு இறைவனை அழைத்தால் அவன் வருவான் என்பதை புரிந்து கொள்வான். கடலூர் அருகே திருநாரையூரில் வசித்த நம்பியாண்டார் நம்பியின் வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வு விநாயகப் பெருமான் அவரை எப்படி ஆட்கொண்டார் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. விநாயகர் ரொம்ப சிம்பிள் கடவுளுங்க. மஞ்சளில் செஞ்சாலும் சரி, மண்ணில் செஞ்சாலும் சரி, அரச மரத்தடி, வேப்ப மரத்தடி, இப்படி எங்கே வேண்டுமானாலும் அருள் பாலிப்பார். களங்கமில்லா பக்திக்கு கட்டுப்பட்டவர் இவர். இங்க நம்பி மாதிரி மகாராஷ்டிராவில் பல்லால் என்ற சிறுவனும் தன் மாசற்ற பக்தியால் விநாயகரை வரவழைத்தான். வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையிலேருந்து நூற்றி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் பாலி என்றொரு கிராமம். அங்கே வசித்த கல்யாண் இந்துமதி தம்பதியின் மகன்தான் பல்லால். பல்லால் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா நேயர்களே? சூரியன், சூரியனை போன்று ஒளி வீசுபவன். இந்த சிறுவனும் பேருக்கு ஏற்ற மாதிரி பயங்கர ஸ்மார்ட்டாக இருந்தான். அது மட்டும் அல்ல, நேச்சுரலாகவே அவன் பக்திமானாகவும் இருந்தான். அவனோட இஷ்ட தெய்வம் சாக்ஷாத் அந்த விநாயக பெருமான் தான். தன் ஃப்ரெண்ட்ஸோட எப்போதும் கற்களை எடுத்து அவற்றுக்கு பொட்டு வைத்து என்னென்ன பூக்கள் கிடைக்கிறதோ அதை வச்சு அலங்கரித்து தெரிஞ்ச பாட்டை பாடி ஸ்லோகம் சொல்லி வழிபாடு செய்வான். கல்லாக பார்க்கவில்லை, அவன் கடவுளாகவே பார்த்தான். தனக்கு தெரிஞ்ச விநாயகர் கதைகளை தன் நண்பர்களுக்கு சொல்லுவான். இப்படியே சென்றது. ஒரு நாள் ஒரு பெரிய கல் ஒன்று அவனுக்கு கிடைத்தது. உடனே ஒரே ஆனந்தம். ஏய், இங்க வாங்கடா, எவ்வளோ பெரிய பிள்ளையார், வாங்கடா, எல்லாரும் சேர்ந்து இவரை குளிப்பாட்டி அலங்காரம் செய்து பஜனை செய்வோம் என்று துள்ளி குதித்து வழிபாடு செய்ய துவங்கினர்.
பசி தாகம் எதுவும் இன்றி இரவு வரை பேசினார்கள். பிறகு ஒவ்வொருவருடைய பெற்றோரும் தேடி வந்து தத்தம் குழந்தைகளை கூட்டிச் சென்றனர். எஞ்சியிருந்தது பல்லால் மட்டுமே. அவன் அந்த பெரிய கல்லின் முன் அமர்ந்து தியானத்தில் இருப்பதை அவன் தந்தையார் கண்டார். அவருக்கு பயங்கர கோபம் வந்தது. எழுப்புறார். ம் அவன் அசையக்கூட இல்லை. செம்ம கோபம். அவன் முன்னால் இருந்த பூஜை பொருள்கள் அனைத்தையும் தட்டிவிடுகிறார். அப்போதும் அவன் எழுந்திருக்கவில்லை. எனவே அவனை அப்படியே அலாக்கா தூக்கி பக்கத்தில் இருந்த அரச மரத்தில் கட்டி வைத்து செம்ம அடி பின்னி எடுக்கிறாரு. அவன் அதற்கும் அசையவில்லை. காலையில தான் தியானம் கலைந்து சமநிலைக்கு வர்றான். நடந்தது எல்லாம் தெரிஞ்சுக்கிறான். அப்புறம் அவன் விநாயகரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறான் பாருங்க. அதுதாங்க மெச்சூரிட்டி மற்றும் இறை நம்பிக்கையின் உச்சம். விநாயக பெருமானே, நீ தடைகளை களைபவன், கஷ்டங்களை நீக்குபவன். என் பூஜைக்கு என் தந்தையாலேயே பங்கம் விளைந்து விட்டது. எனவே நீதான் இதற்கு ஒரு சொல்யூஷன் தர வேண்டும் என்று மனமுருக வேண்டவும் அடுத்த நொடி அங்கே கஜமுகன் பிரசன்னமாகி சிறுவனை தொடுகிறார். அவன் உடனே சுயநினைவு முழுவதும் வரப்பெற்று எனர்ஜெட்டிக்காக மாறுகிறான். பெருமானே, எனக்கு ஒரு கோரிக்கை. நீ எங்கள் ஊரிலேயே தங்கியிருந்து எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டுகிறான். உடனே அவரும் பெருமகிழ்ச்சியுடன், பல்லால், உன் ஆசையை நிறைவேற்றுகிறேன். அது மட்டுமல்ல, இந்த ஊரில் நான் உன் பெயரையே தரித்து கொண்டு பல்லால் ஈஸ்வரர் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறேன். உனக்கு சந்தோஷந்தானே பல்லால் என்று தன் சிறிய கூர்மையான கண்களால் புன்முறுவல் புரிகிறார். இங்கு ஒரு அழகான குளமும் இருக்கிறது. ஆனால் யாரும் குளிக்க அனுமதி இல்லை. நேயர்களே, நம் பாரத தேசத்தின் பழமையும் புனிதமும் எப்போதும் போற்றத்தக்கது, நடைமுறைக்கு உகந்தது. தளரா நம்பிக்கையும் மன உறுதியும் தான் எப்போதும் வெற்றிக்கு வழி. உங்கள் குழந்தைகளுக்கு இவற்றை பற்றி சொல்லிக் கொடுங்கள். வருங்கால இந்தியாவை வளமாக்குங்கள். இதுவே அடியேனின் கோரிக்கை. ஒரு முறையாவது பாலிக்கு சென்று பல்லாலீஸ்வரின் ஆனந்தமான தரிசனம் பெற்று அவரது அருளுக்கு பாத்திரமாகுங்கள். சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.